இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கார் மார்க்கெட்டில் தேர்ட் பர்சன் அப்படிங்கிறவங்கிட்ட ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா தேர்ட் பர்சனை யாரையும் முன்ன பின்ன தெரியாதவங்கிட்ட கார் வாங்குறதுக்கு எல்லாருமே ரொம்ப யோசிக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் அதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க வந்து கரெக்டாக ஆஃபீஸ் போட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணுற ஆள்கிட்ட தான் நீங்களாம் கார் வாங்குறதுக்கு அதிக பேர் நீங்கள் விரும்புகிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ராப்பராக இருக்கும். ஏன்னா அவங்க என்றைக்கும் ஒரே இடத்துல தான் இருப்பாங்க. இப்போ யாருன்னே தெரியாத ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா நான் கார் விற்கிறேன் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. அந்த மாதிரி போடுற டைமில் வந்து நம்ம கஸ்டமர் ஏகப்பட்டு சொல்லிக்கிறாங்க. அவங்ககிட்ட லீகலான பேப்பர் வாங்க முடியாதுல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. எனக்கு இதுதான் ஒரிஜினல் ஆர்சின்னு எனக்கு பார்த்து வாங்க தெரில, ஒரு ஜெராக்ஸ் பேப்பரை வச்சு காரையே விற்று போட்டு போயிருக்காங்க. அது வந்து அவருக்கு கலர் ஜெராக்ஸ், அது ஆர்சி புக் ஒரிஜினலோட ஒரு தெரில. அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஸ்கேமெல்லாம் நாட்டில் ஏகப்பட்டது நடந்துட்டு இருக்கு. அதனால் நீங்கள் ஒரு கார் வாங்காம இருந்தால் ஒரிஜினல் டாக்குமெண்ட் அதெல்லாம் ப்ராப்பராக பார்த்து செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஒரு ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணி வாங்குனீங்கன்னா அது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ரெகுலராக அங்கே பிஸ்னஸ் பண்ணுறவங்க தெரியாத ஒரு தேர்ட் பர்சன் யாரோ வச்சு ஆன்லைனில் ஏதாச்சும் போட்டுவிட்டு இந்த மாதிரி பண்ணி ஏகப்பட்ட நடந்துட்டு இருக்குது. பார்த்து எல்லாருமே தெளிவாக வாங்குங்க. லக்ஸரியான வண்டி வந்து இன்றைக்கி கம்மியாக கிடைக்குங்க செகண்ட்ஸில். அந்த மாதிரி கிடைக்க வண்டி எடுத்தாலும் அது தகுந்த மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணி ஓட்டிக்கணும். ஆச்சு ஒரு காரு அப்படின்னா மெயின்டைன் இல்லாமல் காருன்னு வாங்கினா கம்பல்சரி அதை மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். ஒரு கார் பார்க்கிங் கொண்டு போய் நிறுத்தணும்னா மாதம் 600 ரூபா நல்லா நோட் பண்ணிங்க. மாதம் 600 to 800 வரைக்கும் ஒரு கார் பார்க்கிங் சார்ஜஸ் வாங்குறாங்க. அந்த மாதிரி வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 8000 to 10,000 car parking பண்ணுறதுக்கு. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா HARSHA CARS பார்த்துட்டு இருக்க வீடியோ பார்த்துருக்க நம்ம சப்ஸ்கிரைப்லாம் முதல்ல சொந்த வீட்டை நீங்கள் கன்ஃபார்ம் உங்களுக்கு பண்ணி வாங்கிடுங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே கார் நிறுத்த மாதிரி காரை வாங்கிடுவோம், சரிங்களா? அதே மாதிரி ஆடம்பரத்துக்கு காரே கிடையாது, அத்தியாவசியத்துக்கு இப்போ எல்லாருமே வாங்கிட்டு இருக்காங்க. HARSHA CARS முடிஞ்ச வரைக்கும் ஒரு பெஸ்ட்டான பேசி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோ எல்லா வண்டியும் ஓவரால் பார்த்தலாம். முழுசா 50,000, முழுசா 50,000 இந்த வண்டிக்கு. சிங்கிள் ஓனர் 2016. இன்னைக்கு மார்க்கெட்லயே வந்து பாத்தீங்கன்னா 2.75 லட்சம் 3 லட்சம் ரூபாய் கீழே ஃபிட்டே கிடையாதுங்க. நம்ம HARSHA CARS இந்த வண்டிக்கு கேட்கறவங்கள வந்து பாத்தீங்கன்னா 2,75,000 ரெடி கேஷோட வாங்க. 10 20 உடச்சு உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு பிரைஸ் கொடுத்துறேன். 2,49,000 ரூபா, அதுவும் ரெடி கேஷோட வாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு பெஸ்ட்டான பிரைஸ் பண்ணி கொடுத்துலாம். இந்த வண்டிக்கு நீங்க திருப்பூர் கிருஷ்ணன் வந்தா 1.5 லட்சம் நம்ம HARSHA CARS லோனே போட்டு கொடுத்தா ஜஸ்ட் 1 லட்சம் நீங்க பே பண்ண இந்த வண்டிக்கு நீங்க ஓனர் ஆகலாம். 1,85,000 ரூபா மார்க்கெட் பிரைஸ் 2,50,000 2,40,000 மேல தான் வண்டி போயிட்டு இருக்கு. அதுவும் ஆட்டோமேட்டிக் கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க.
வெறும் 4,75,000 ரூபா. அது பிக்சர் ரேட் இல்ல. இந்த வண்டிக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டா பண்ணல.
திருப்பூர் கஸ்டமரா நீங்க இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு பாதி பாதி லோன் பண்ணி தரலாங்க. வெறும் 1,25,000 ரூபா. அது பிக்சர் ரேட்ல வண்டி வந்து நேர்ல பாருங்க. இந்த வண்டிக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டா பண்ணி தரலாங்க. வெறும் 1,75,000 ரூபாங்க. அது டீசல் வண்டி, லோக்கல் நம்பரு. வெறும்
வணக்கம், திருப்பூர் ஹர்ஷா கார்ஸ் வீடியோ பார்த்துட்டு நம்ம வீடியோ முதலாவே பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் வண்டியில் ஒரு சூப்பரான வண்டி தான். அது Hyundai i10ங்க, Grand i10. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்ட்ரா அப்படி லைவாக நீங்கள் பார்த்துருங்க. 4 டோர் பவர் விண்டோ வந்துருங்க. மோட்டரைஸ் சென்டரில் மிரர் வந்துடும். வண்டியில் சென்டர் ஏசி வேறு டைப்புங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் i10 ஹுண்டாயில் மேக்னா வேரியன்ட் CRDI diesel இன்ஜினுங்க. லிட்டருக்கு 25 கிலோமீட்டர் கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான வண்டி. வண்டியோட பூட் ஸ்பேஸ் பார்த்துங்க, டிக்கி ஸ்பேஸ், ஸ்பீக்கர் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. ஆயில் ஃபில்டர், ஏர் ஃபில்டர் எல்லாமே இன்ஜினில் டோட்டலாக சர்வீஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. டீசல் இன்ஜின். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி லோனில் தான் இருக்குது. அந்த லோனை வந்து கஸ்டமர் க்ளோஸ் பண்ணி சேல் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. டீசல் வேணும் ஒரு கஸ்டமர் பார்க்கிங் சார்ஜாக வந்திருக்கு. வண்டியோட எக்ஸ்டீரியர் லுக் பார்த்துக்குங்க. சின்ன சின்ன வேலைகள் ஆச்சும் ஒரு சைடு மேலே உள்ள இருக்கிற கவரை சொல்லிவிட்டு கிடந்துருக்கு. மற்றபடி 4 டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70-60% கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. ரிமோட் லாக்கோட வந்துருங்க. இந்த வண்டியோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 16 மாடலுங்க. ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஓனர், TN 59 Madurai registration வண்டி, டீசல் வண்டி. இந்த வண்டிக்கு கஸ்டமர் பார்க்கிங் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,75,000 ரூபா கேட்குறாங்க. நீங்கள் ரெடி கேஷோட வாங்க, அதுலேயும் முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக பேஸ் பண்ணி கொடுத்துலாம். உங்களுக்கு ப்ரொஃபைல் எல்லாம் இருந்தால் இந்த வண்டிக்கு 3 லட்சத்துலேருந்து 3,50,000 வரைக்கும் லோனே வாங்கி கொடுத்தலாம். நீங்கள் மறக்காம நம்ம ஹர்ஷா கார்ஸை கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் ரெடி கேஷோட வந்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஹர்ஷா கார்ஸ் ரெடி கேஷ்க்கு என்றைக்கும் பெஸ்ட்டாக பேஸ் தான். வாங்க அடுத்த வண்டி போகலாம். அடுத்து பார்க்க வேண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு கிட்ல 2016 மாடல், ஒரே ஓனர் வண்டிங்க. RXT வேரியண்ட்டுங்க. அது ஒயிட் கலர் இருக்குது. இன்னைக்கு மார்க்கெட்டில் கிட்டுக்கு வந்து அந்த அமோகமான வரவேற்பு. கிட்டு வந்தால் உடனே உடனே எடுத்துகிட்டு போயிட்டு இருப்பாங்க. அந்த வகையில் ஒரு லோ பட்ஜெட்டில் லேட்டஸ்ட் மாடல் ஒரு கிட்டுங்க. வண்டியோட என்ட்ரி பார்த்துக்குங்க. RXTக்கு வந்து டச் ஸ்க்ரீனோட வந்துடும், நேவிகேஷன் வந்துடும். வண்டியோட ஒரிஜினல் சீட் கவர் அப்படியே இருக்குங்க. 4 டைமே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு 60-70% மேலே இருக்குது. ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் வந்துருங்க இந்த வண்டியில். சீட்டு கவர் ஒரு ஃப்ளோர் மேட்டு கட் மேட்டு போட்டோம்னா வண்டியோட இன்டீரியர் லுக்கு சூப்பராக இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா TN 02 BF 2743. Replacement எதுவும் கிடையாதுங்க. ஒரிஜினல் பாடி லைனில் தான் இருக்குது. ஃப்ரண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 75% கண்டிஷன் இருக்கும். பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50-60% இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 800 cc இன்ஜினுங்க. சிங்கிள் ஓனர் 2016. இன்னைக்கு மார்க்கெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 2.75 லட்சம் 3 லட்சம் ரூபாய் கீழே கிட்டே கிடையாதுங்க. நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல இந்த வண்டிக்கு கேட்குற விலை வந்து பார்த்தீங்கன்னா 2,75,000. ரெடி கேஷோட வாங்க. 10-20 உடச்சி உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு பிரைஸ் கொடுத்துறேன். தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாத பிரைஸ் நம்ம ஹர்ஷா கார்ஸ் பிரைஸ். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2016 ஒரு ஓனர் வண்டிக்கு 2,65,000. அதுவும் ரெடி கேஷோட வாங்க, பெஸ்ட்டாகவும் பண்ணி கொடுத்துட்றேன். லோன் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டிக்கு 2.25 to 2.5 லட்சம் வரைக்கும் லோனே கிடைக்கும். ஜஸ்ட் ஒரு 5-20,000 நீங்கள் கொண்டு வந்து இந்த காரை பை பண்ணிக்கலாம். அடுத்த மூணாவது பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai i20. ஒரு சூப்பரான செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் வண்டி. கிட்டத்தட்ட ஸ்விஃப்ட்டுக்கு இதுக்கு காம்படிஷன் செம்மையாக இருக்குங்க. 2009 மாடலுங்க. 2 ஓனர் தான் இருந்துச்சு. இப்போ ஜஸ்ட் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எஃப்சி பண்ணிக்கிறாங்க. அதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டுங்க. வண்டியில் 4 டயருமே பிராண்ட் நியூ டயர் தாங்க. வண்டியோட இன்டீரியர் பார்த்துங்க, ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குங்க. கம்பெனியோட மியூசிக் பிளேயர் சூப்பராக இருக்கும். கட்மேட்டு 3D மேட்டெல்லாம் போட்டிருக்காங்க. சீட் கவர்லாம் ப்ரீமியம் குவாலிட்டி நீட்டாக இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் வேரியன்ட். இந்த இடத்துல லைட்டாக சின்ன பெயிண்ட் ஷேடாக இருக்கும் பார்த்துங்க. அதையும் காமிச்சிட்டிங்களா? டெஃப்லான் கோட்டிங் உறிஞ்சிருக்கும். நாலுமே டயர் பிராண்ட் நியூ டயர் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா Hyundai i20. அப்படியே நம்ம i10 பார்த்தோம். i20 Magna variant TN 10X 0237. இந்த வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம கொடுத்து சேல் பண்ண வேண்டியதாங்க. அந்த கஸ்டமர் வந்து நம்ம பைபேக் போட்டு வேறு வண்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால் இந்த வண்டிக்கு வந்து கோட்டிங் போட்டிருக்காங்க. இப்போ இந்த வண்டி நம்ம ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2009 மாடலுங்க. 2029 வரைக்கும் எஃப்சி பேப்பர் கரண்ட், இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட், 4 brand new tyre, AC பாசை பவுண்ட் எல்லாமே வந்துடும். இந்த வண்டி நம்ம கேட்குற விலை வந்து பார்த்தீங்கன்னா 2,49,000 ரூபா. அதுவும் ரெடி கேஷோட வாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு பெஸ்ட்டான பிரைஸ் பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் திருப்பூர் கஸ்டமர் வந்தால் 1.5 லட்சம் நம்ம ஹர்ஷா கார்ஸில் லோனே போட்டு கொடுத்தா ஜஸ்ட் 1 லட்சம் நீங்கள் பே பண்ண இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆகலாம். அடுத்து நம்ம ஹர்ஷா கார்ஸில் பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா மாருதி ரிட்ஸ் ஒரு சூப்பரான வண்டிங்க. ஃப்ரண்ட்லேருந்து பேக் வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட்டுங்கிறது எதுவுமே கிடையாது. அவ்வளோ ஒரு சூப்பரான வண்டி. சேம் மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டு, இதுவும் ஒரே இன்ஜின் தாங்க. ஸ்பேர்ஸ் எல்லாம் ஒன்று, பாடி மட்டும் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். மற்ற வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் நாலுமே பிராண்ட் நியூ டயர், 4 டயருமே ஃபுல் கண்டிஷனில் இருக்கும். வண்டியோட இன்ட்ரி பார்த்தீங்கன்னா புது வண்டி மாதிரியே இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கேரளா போய் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். செம்ம ஒரு பிக்கப்பு எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க. வண்டியில் குறை சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் எல்லாமே நல்லா இருக்கும். இன்ஜின், சஸ்பென்ஸு, பாசிட்டிவ் பவுண்டோ எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் ஒர்க்கிங் கண்டிஷன். ஒரு 100% குவாலிட்டி வந்து சொல்லுவாங்களா அந்த மாதிரி எடுத்து ஒரு சின்ன வேலை நீங்கள் பார்க்க வேண்டாம், அப்படியே ஓட்டுற கண்டிஷன். மாருதி ரிட்ஸுங்க VXI, வண்டி நம்பர் TN 22 BH 3904. இந்த வண்டியிலே ஒரு சின்ன மைல்டான ஒரு சின்ன இந்த பம்பர் டேமேஜ் மட்டும் ஒன்று இருக்கும் பாருங்க. இந்த பம்பர் மட்டும் சின்ன டேமேஜஸ், மற்றபடி அப்படியே நீட் அண்ட் குவாலிட்டியான வண்டிங்க. அண்டர் பாட்ஸ் ஆகட்டும் சரி, இன்ஜின் ஆகட்டும் சரி, ரேடியேட்டர் சப்போர்ட்டு பிள்ளை எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. 2009 லாஸ்ட்டு டிசம்பர், சிங்கிள் ஓனர். ஃபஸ்ட்டாக புதுசாக வண்டி அவுட்டே வண்டி எடுத்த வண்டி தான், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸில் கோட்டிங் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,65,000 ரூபா கேட்குறோம். நம்ம எடுத்து ஒரு ரூபா செலவு வேணாம், வண்டி குவாலிட்டியான வண்டி வேணும்னு நினைக்கிறீங்க, இந்த வண்டி சாய்ஸ் பண்ணுங்க. ஒரு சூப்பராக கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த வண்டிக்கு திருப்பூர் கஸ்டமர் இருந்தால் 1.5 லட்சம் லோனே வாங்கி கொடுத்தலாம். ஜஸ்ட் 1,15,000 ரூபா கட்டுங்க. இந்த சிங்கிள் வண்டி நீங்கள் ஓனராக பை பண்ணிக்கலாங்க. ஹோண்டா சிட்டி, அது ஹோண்டா சிட்டி ஆட்டோமேட்டிக் தேர்ட்டி உங்களுக்காக ஒரு ஆட்டோமேட்டிக்கில் ஒரு ஹோண்டா சிட்டி கொண்டு வந்திருக்கோம். 2008 மாடலுங்க. 2028 வரைக்கும் எஃப்சி பேப்பர் கரண்டுங்க, இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டு.
வண்டியோட இன்டீரியர் பார்த்துக்கு சூப்பரான ஒரு குவாலிட்டியில் கட் மேட், நூல்ஸ் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. 4 டோர் பவர் விண்டோ. மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன். அந்த கியர் பாக்ஸ் காமிச்சிருங்க. ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனோட வந்துடும். சீட் கவர், இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா கண்டிஷனில் தான் இருக்குது. 4 டைமே இது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஒரு 80-90% மேலே இருக்குங்க. அலாய்வில் வந்து டாப் எண்டு 10th anniversary எடிஷனுங்க இந்த வண்டி. ஹோண்டா சிட்டி ZX வண்டி நம்பர் TN 07 BA 6337. வண்டியோட இன்டீரியர் பார்த்துக்குங்க. ஸ்டெப்னி இந்த டைமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. வீல்ஸ் பண்ண ஜாக்கி எல்லாமே உள்ளே இருக்குது. இந்த ஹோண்டா சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் 2.5 லட்சம் 2.75 வரைக்கும் போயிட்டுருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஹோண்டா சிட்டிக்கு இன்னுமே டிமாண்ட் இருக்குது. அதுலேயும் ஆட்டோமேட்டிக் வண்டி கிடைக்கிறது ரொம்ப ரேரு. 2008 வந்துருக்குதுங்க வண்டி, 2008. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,85,000 ரூபா. மார்க்கெட் ப்ரைஸ் 2,50,000 2,40,000 மேலே தான் வண்டி போயிட்டுருக்கு. அதுவும் ஆட்டோமேட்டிக் கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. அதில் இந்த வண்டி 1,85,000. இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைலாக இருந்தால் 1.25 லட்சம் ரூபாய்க்கு லோனே வாங்கி கொடுத்துலாம். ஜஸ்ட் ஒரு 60,000 ரூபா நீங்கள் கட்டி இந்த வண்டிக்கு ஓனர் ஆகலாம். மறக்காம வாங்க, ஹர்ஷா கார்ஸ் இந்த வண்டி பார்த்தலாம். முழுசாக 50,000, முழுசாக 50,000 இந்த வண்டிக்கு. வேர்ல்ட்ஸ் வேகன் போலோவில் 50,000 முழுசாக ஆஃபர் போட்டிருக்கு. 2010 மாடலுங்க. ஒரு ஹைலைன் வேரியன்ட், டாப் அண்ட் வேரியன்ட் வண்டிங்க. பெட்ரோல் வண்டி, எனக்கு சொல்கிற மாதிரி மெயின்டைன் ஃப்ரீயான வண்டி. வண்டியோட எக்ஸ்டீரியர் லுக் பார்த்துருப்பீங்க, வண்டியோட இன்டீரியர் லுக் பார்த்தலாம் வாங்க. சீட் கவர்லாம் வண்டியோட வந்த சீட் கவர் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. வண்டியோட பேக் சீட்டு பார்த்துக்குங்க. நாலுமே பிராண்ட் நியூ டயருங்க. 4 டயர் புது டயரு. வண்டி நம்பர் TN 02 AB 8181 நம்பரோட ஃபேன்சி நம்பருங்க. டாப் அண்ட் வேரியன்ட் உங்களுக்கு வந்து வைப்பரோட வந்துடும். டிக்கி ஸ்பேஸ் பார்த்துக்குங்க. கம்பெனி செட்டோட வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டில் ஒரு அலாய் வீல் போட்டு டாப் அண்ட் வேரியன்ட் வந்துருங்க. வண்டியோட அவுட்லுக் வந்து நீங்கள் லைவாக பார்த்துருப்பீங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2010 மாடலு, இன்சூரன்ஸ் மட்டும் இல்லைங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபா. நல்லா நோட் பண்ணிக்கங்க. இந்த போலோ ஹைலைன் வேரியண்ட்டு மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்காத ப்ரைஸ் 2,50,000 ரூபா. ஐடியா கால் பண்ணி இந்த வண்டிக்கு திருப்பூர் கஸ்டமர் நீங்கள் இருந்தால் 1.5 லட்சம் லோன் வாங்கி தரேன். 1 லட்சம் ரூபா ஜஸ்ட் பே பண்ணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். மறக்காம ஹர்ஷா கார்ஸ் வீடியோ பாருங்கள்.
நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Bolero. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2011க்கு 12. இந்த Boleroட ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் வருதுங்க. டீசல் கண்டிஷனு, இன்சூரன்ஸில் FC கரண்ட்ல இருக்க. வண்டியோட அவுட்லுக் இந்தியாவில் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட பார்க்கிங் செல் வண்டி, ஒரு அர்ஜென்ட் செல்காக விட்டுருக்காப்ல, சேல்ஸ் பண்ணி தர சொல்லி விட்டுருக்காப்ல. வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
சீட் கவர் நீட்டாக இருக்குது. அதே மாதிரி மேட் எல்லாமே போட்டு நீட்டாக இருக்குங்க. இன்ஜின் ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. சீட் கவர் நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டியில் வந்து டென்ட்டு எதுவுமே இல்லைங்க. சின்ன சின்ன கிராச்சஸ் மட்டும் இருக்குது. பேக் சீட்டு நல்லா இருக்குது. அதே மாதிரி பேக் சைடில் பேபி சீட் நல்லா இருக்குது. வண்டியோட அவுட்லுக்கு எல்லாமே ஒரிஜினல் அப்படியே இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா திருப்பூர் நம்பரு TN 39 B 1932. Bolero நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. ஒரு மாசான வண்டி, எல்லா ரோட்டுக்கும் அடிச்சு ஓட்டுற வண்டிங்க Bolero. மேடு பள்ளம் எந்த ரோட்டில் இருந்தாலும் அடிச்சு செம்மையாக ஓட்டுற வண்டி. பொருள் வண்டியோட ஸ்ட்ராங்காக அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த வண்டி கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 4,75,000 ரூபா. அது பிக்சர் ரேட் இல்லை. நீங்கள் ரெடி கேஷ், இந்த பொலிரோக்கு நீங்கள் ரெடி கேஷோட வந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணல. திருப்பூர் கஸ்டமராக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு பாதி பாதி லோன் பண்ணி தரலாங்க. Bolero நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு மெரூன் கலர் வண்டி, 4 டயருமே ஒரு நியூ பிராண்டட் டயரில் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தா பார்க்குற வண்டி நீங்கள் நிறைய பேர் சேண்ட்ரோ விரும்புறீங்களா, அது ஒரு லோ பட்ஜெட்டில் எதிர்பார்க்குறீங்களா, அது பிளாக் கலரில் நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் இருக்குங்க சேண்ட்ரோ. இந்த வண்டியுமே கஸ்டமரோட பார்க்கிங் சேல் வண்டி தாங்க. இந்த சேண்ட்ரோட மாடல் பார்த்தீங்கன்னா 2007 மாடல், 2 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. இந்த வண்டிக்கு வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு லோ பட்ஜெட் வண்டி, செம்ம குவாலிட்டியான வண்டிங்க. வண்டி டயர் கண்டிஷனு எல்லாமே ஒரு ஆவரேஜ் கண்டிஷன் இருக்குது. வாங்க இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சீட் கவர் நீட்டாக இருக்குது. இன்ஜின் ஏசி எல்லாமே சூப்பராக இருக்குது. 2 power window, back normal window வந்துருங்க. அது மாதிரி பேக் சீட்டு நீட்டாக இருக்குது. ஃப்ரண்ட் டயர் மட்டும் 2 டயர் ஆவரேஜ், பேக் டயர் வந்து ஒரு 80% கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கிராச்சஸ் மட்டும் இருக்குது. இதனோட வண்டி பாடி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பாடி, ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. ஒரு பிளாக் கலரில் சின்ன சின்ன கிராச்சஸ் மட்டும் இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே ஆகலைங்க. நம்ம இந்த சேண்ட்ரோனோட மாடல் பார்த்தீங்கன்னா 2007 மாடல், 2 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்கு. அதை நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த வண்டி கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,25,000 ரூபா. அது பிக்சர் ரேட்டில் வண்டி வந்து நேரில் பாருங்க. ஒரு சேண்ட்ரோ எடுக்க விருப்பம் உள்ளவங்களா நேரில் வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி தரலாங்க. உங்களுக்கு டீசல் வண்டி வேணுங்களா, அது லோக்கல் நம்பர் வேணுங்களா, ஒரு நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டி வேணுமா, நம்ம ஃபோர்டு ஃபிகோ பார்க்கலாங்க. ஹர்ஷா கார்ஸ் வந்துருக்கு. டீசல் வண்டியில் ஃபோர்டு ஃபிகோலே லோக்கல் நம்பரு. இதனோட மாடல் பாருங்க, 2010 மாடல், 2 ஓனரு, டீசல் இன்சூரன்ஸில் எஃப்சி 2025 வரைக்கும் இருக்கு. வண்டியோட பாடி லுக் அவுட்லுக் எல்லாமே சூப்பராக இருக்குது. வீல் வந்து அலாய் வீல் போட்டுருக்காங்க. 4 டயருமே ஃப்ரண்ட் 2 டயருமே new branded tyre, back tyre மட்டும் ஒரு ஆவரேஜ் கண்டிஷன் இருக்கு. வாங்க இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வண்டியில் பார்த்தீங்கன்னா சீட் கவர், ஏசி, இன்ஜின் எல்லாமே சூப்பர் கண்டிஷன். அதுவாக டச் ஸ்க்ரீன் போட்டிருக்கிறாங்க. வண்டி ஒரு செம குவாலிட்டியான வண்டி, நல்ல ஒரு ஃபுல் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பேக் சீட்டும் நீட்டாக இருக்கும், ஒரு டேமேஜ் இல்லாமல் ஒரு நீட்டாக இருக்குது.
நீங்கள் ஒரு லாங் போகிறதுக்கு ஒரு டீசல் வண்டி நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. அது ஃபோர்டு ஃபிகோவில் நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. நம்மக்கிட்ட வந்து ஃபோர்டு ஃபிகோ இப்போ இந்த போன வாரத்துலேருந்து இந்த வாரம் வரைக்கும் ஒரு 6 வண்டி சேல் ஆயிருக்குது ஃபோர்டு ஃபிகோலேயே. அது லோக்கல் நம்பர்லிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. டீசல் வண்டி ஃபோர்டு ஃபிகோ நிறைய கஸ்டமரு ஃபோர்டு ஃபிகோ எதிர்பார்ப்பீங்க. லைக் பண்ணுறாலும் நிறைய பேர் இருக்குது. வண்டி வந்து நேரில் பாருங்க, ஒரு ட்ரெஸ்டால் வண்டி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு பெஸ்ட்டாக பண்ணலாம். நம்ம அந்த ஃபோர்டு ஃபிகோனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2010 மாடல், 2 ஓனர், டீசல், இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, எஃப்சி 2025 வரைக்கும் இருக்குது. நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த வண்டி கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,75,000 ரூபாங்க. அது டீசல் வண்டி, லோக்கல் நம்பரு, வெறும் 1,75,000 ரூபாய்ங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி வந்து நேரில் பாருங்க, ஒரு பெஸ்ட்டாக டாப் பண்ணி தரலாம்.